நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அற்புதமான ஒரு எஸ்டேட்டுக்கு தகுந்த ஒரு இடங்க. 8 ஏக்கருங்க. கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க. சரியான மிளகு, காஃபி எல்லாமே வரக்கூடிய ஒரு இடங்க. நல்லா சமமான இடம். சில்வர் ஓக்கு மரங்கள்லாம் அவ்வளோ அற்புதமான மரங்க. மரங்களே வந்து பார்த்திங்கன்னா அந்த எஸ்டேட்டோட மரங்கள் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அவ்வளோ மரங்கள், அவ்வளோ ஹைட்டான மரங்கள் இருக்குது. காஃபி, மிளகு கொஞ்சம் பராமரிப்பு இல்லாதனால எல்லாம் இடம் சுமாராக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பரான ஒரு இடங்க. ஒரு எஸ்டேட்டு வேணும், நம்ம வந்து ஒரு ஏற்காட்டில் சரியான ஒரு எஸ்டேட் ஒரு 8 ஏக்கரில் வேணும் அப்படின்னம்னா ஒரு அற்புதமான இடம், அதுக்கு தகுந்த ஒரு இடங்க இது. இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏற்காடு லேக்லேருந்து கரெக்டாக 13 கிலோமீட்டருங்க இந்த இடத்துக்கு. ஏற்காடு லேக்லேருந்து 13 கிலோமீட்டர் நாகலூர், நாகலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எஸ்புதூர்னு சொல்லுவாங்க. அங்கே தான் இந்த இடம் இருக்குது. இது எஸ்டேட்டுக்கு வந்து அற்புதமான ஒரு இடங்க. நல்லா கொஞ்சம் உள்ளே இன்டீரியரில் இருக்கிற மாதிரி இருக்கும். உள்ளே வந்து இது அற்புதமாக இந்த இடத்த சீரமைச்சிட்டோம்னா இந்த இடத்த அடிச்சுக்க ஒரு இடம் இருக்காது. அப்படியாம்ட்ட ஒரு இடங்க இது. இந்த இடம் பார்த்துருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா மரங்களெல்லாம் அவ்வளோ அவ்வளோ பெரிய மரங்கள், மிளகு அவ்வளோ சூப்பராக இருக்குது, காஃபி எல்லாமே இருக்குது. பட் பராமரிப்பு உள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இபி வசதி லைன் உள்ளே இபிலாம் போகுதுங்க. கரண்ட் வசதி இருக்குது. ஒரு எஸ்டேட்டுக்கு தகுந்த ஒரு இடங்க இது. சூப்பரான ஒரு இடம். 8 ஏக்கர் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.